பக்தி பாடல்களை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதியடைவோம், தெய்வங்களின் அருள் பெறுவோம், வாழ்வில் வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம். ஆடி வெள்ளியில் குத்து விளக்கு பூஜை பண்ணுவோம். ஆடி வெள்ளியில் குத்து விளக்கு பூஜை பண்ணுவோம். அம்மன் அருளாலே சுடராக மின்னுவோம். அம்மன் அருளாலே சுடராக மின்னுவோம். ஆடி வெள்ளியில் குத்து விளக்கு பூஜை பண்ணுவோம். அம்மன் அருளாலே சுடராக மின்னுவோம். கேடினை வெளியேற்றும் தாயின் புகழை பாடுவோம். கேடினை வெளியேற்றும் தாயின் புகழை பாடுவோம். அவள் கேசத்திலே வாசமலர் சரத்தை சூடுவோம். தாயின் கேசத்திலே வாசமலர் சரத்தை சூடுவோம். கேசத்திலே வாசமலர் சரத்தை சூடுவோம். ஆடி வெள்ளியில் குத்து விளக்கு பூஜை பண்ணுவோம். அம்மன் அருளாலே சுடராக மின்னுவோம். கேடினை வெளியேற்றும் தாயின் புகழை பாடுவோம். அவள் கேசத்திலே வாசமலர் சரத்தை சூடுவோம். தாயின் கேசத்திலே வாசமலர் சரத்தை சூடுவோம். ஆடி வெள்ளியில் குத்து விளக்கு பூஜை பண்ணுவோம். அம்மன் அருளாலே சுடராக மின்னுவோம். கோடி மக்கள் கூட்டம் தாயின் கோவிலிலே சேரும். கோடி மக்கள் கூட்டம் தாயின் கோவிலிலே சேரும். இந்த கோமதியின் இதயத்திலே பாசவெள்ளம் ஊறும். இந்த கோமதியின் இதயத்திலே பாசவெள்ளம் ஊறும். நாடினோரின் வாழ்க்கை தரம் மென்மேலும் முன்னேறும். நாடினோரின் வாழ்க்கை தரம் மென்மேலும் முன்னேறும். அந்த நாயகிக்கு பணிபுரிவோம் தினந்தோறும். அந்த நாயகிக்கு பணிவுடனே பணி செய்வோம் தினந்தோறும். அந்த நாயகிக்கு பணிவுடனே பணி செய்வோம் தினந்தோறும். கோடி மக்கள் கூட்டம் வந்து கோவிலிலே சேரும். அந்த கோமதியின் இதயத்திலே பாசவெள்ளம் ஊறும். நாடினோரின் வாழ்க்கை தரம் மென்மேலும் முன்னேறும். அந்த நாயகிக்கு பக்தியுடன் பணி செய்வோம் தினந்தோறும். நாயகிக்கு பக்தியுடன் பணி செய்வோம் தினந்தோறும். ஆடி வெள்ளியில் குத்து விளக்கு பூஜை பண்ணுவோம். அம்மன் அருளாலே சுடராக மின்னுவோம். கேடினை வெளியேற்றும் தாயின் புகழை பாடுவோம். அவள் கேசத்திலே வாசமலர் சரத்தை சூடுவோம். தாயின் கேசத்திலே வாசமலர் சரத்தை சூடுவோம்.
ஆடி வெள்ளியில் குத்து விளக்கு பூஜை பண்ணுவோம். அம்மன் அருளாலே சுடராக மின்னுவோம். மூடிய திரை விலக்கி எழில் முகத்தை காட்டுவாள். மூடிய திரை விலக்கி எழில் முகத்தை காட்டுவாள். அந்த முதல்வி நமது நெற்றியிலே திலகம் தீட்டுவாள். அந்த முதல்வி நமது நெற்றியிலே திலகம் தீட்டுவாள். வேடிக்கை வினோதம் செய்து களிப்பை கூட்டுவாள். வேடிக்கை வினோதம் செய்து களிப்பை கூட்டுவாள். அந்த வேதவல்லி நமக்கு நேச கரத்தை நீட்டுவாள். நேச கரத்தை நீட்டுவாள்.